என்கிட்ட ஒரு அஞ்சு லட்சம் கேபிட்டல் இருக்குன்னா அந்த கேபிட்டலுக்கு நான் முப்பது பர்சன்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா five lakhs capital thirty பர்சன்ட்னா ஒன்றரை லட்சம் ரூபாய். ஸோ இதே நான் வீடை வந்து வாடகைக்கு விடுறேன், பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் வாடகைக்கு விடுறேன்னா எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? பத்தாயிரம் இன்ட்டு பன்னெண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க எனக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் கிடைக்கும். ஸோ நான் ஒரு பிசினஸ் மேனா இருக்கேன், எனக்கு வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின்னு சொல்லுவோம். ஸோ பிசினஸ்ல எனக்கு நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேல இருந்ததுன்னா ஒத்திக்கு வந்து நான் ஒரு லேண்ட்லார்டா இருக்கேன்னா எனக்கு ஒத்தி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. பாயிண்ட் நம்பர் டூ நீங்க கேட்டது வந்து என்னன்னா லீஸ் அக்ரிமெண்ட். ஜென்ரலா வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ninety nine percent of the people are preferring only normal rental agreement. அந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கோ அங்க இருக்கிற சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல one percent of the rent எடுத்து நீங்க அவங்க கிட்ட ஃபீஸா கொடுத்தாதான் நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ ஜென்ரலா சென்னையை பொறுத்த அளவுக்கு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி, அதாவது நான் என்ன சொல்றேன்னா ஒரு மூணு கோடி ரூபா, ரெண்டு கோடி ரூபா, நாலு கோடி ரூபா ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா தயவு செஞ்சு இந்த ஒன் பர்சன்ட் பத்தி கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணிங்க. நீங்க ரெண்டல் அக்ரிமெண்ட் போடுறதா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டும் நான் என்ன சொல்றேன்னா மினிமம் ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டாம்ப் பேப்பர்ல போடுங்க.
இன் ஜென்ரல் வந்து லாக்இன் பீரியட் அப்படின்றது எவ்வளோ மந்த் இருந்தால் நல்லது சார் ஒரு ஒரு டெனண்ட்டுக்கு சேஃப்?
நான் ஜென்ரலா என்னோட போடுற அக்ரிமெண்ட்ல நான் வந்து என்ன சொல்லுவேன்னா மினிமம் நீங்க டுவெண்ட்டி டூ மந்த்ஸ் இருக்கணும்னு சொல்லுவேன்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
சென்னையில் இருக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம வந்து ரெண்டல் ஹவுஸை சூஸ் பண்ணலாமா இல்லை லீஸுக்கு போகலாமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது சார். நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க, நீங்கள் பேசாமல் லீஸுக்கு போங்க, நீங்கள் லீஸுக்கு போனீங்க அப்படின்னா ஒன் டைம் நீங்கள் ஒரு அமௌண்ட் கொடுக்க போகிறீங்க, அந்த அமௌண்ட் என்னைக்கா இருந்தாலும் அந்த லீஸ் பீரியட் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடும். ஸோ அதில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, நீங்கள் வந்து வாடகை வீட்டுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன
சரி, இந்த கேள்வி வந்து நம்ம ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒண்ணு வந்து என்னன்னா லேண்ட்லார்டோட சைட்ல இருந்தும் பார்க்கணும், அதே மாதிரி நம்ம யார் சைட்ல பார்க்கணும்னா டெனன்ட் சைட்லயும் பார்க்கணும். டெனன்ட் சைட்ல பாத்தீங்கன்னா லீஸ் அக்ரிமெண்ட், அதாவது ஒத்திக்கு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க ஒரு டெபாசிட் அமௌண்ட்டை கொடுத்துட்டாக்க நீங்க சொல்ற மாதிரி மாசம் மாசம் வாடகை கட்ட வேண்டாம், ஒரு அமௌண்ட் கொடுத்துருவோம், திரும்பி போகும்போது அந்த ஒரு டெபாசிட்டை உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாரு. ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நான் ஒரு டெனண்டா இருக்கேன் அப்படின்னு பார்த்தாங்கன்னா நான் ரெண்டு வட்டி கால்குலேட் பண்ணுவேன். ரெண்டு வட்டினா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு வீட்டுக்கு நான் வந்து பத்தாயிரம் ரூபா வாடகை கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க சார். பத்தாயிரம் ரூபா வாடகை கொடுக்குறேன்னா நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸ் கொண்டு போய் கொடுத்துட்றேன். ஃபைவ் லேக்ஸ் நீங்க வாங்கிக்கோங்க, என்கிட்ட வந்து எந்த விதமான ரெண்டல் இன்க்ரீஸும் கேட்காதீங்க. அது ரெண்டு வருஷமா இருந்தாலும் சரி, மூணு வருஷமா இருந்தாலும் சரி, அஞ்சு வருஷமா இருந்தாலும் சரி, ரெண்டல் இன்க்ரீஸே கேட்காதீங்க. நான் கொடுக்குற அஞ்சு லட்சத்துக்கு ரெண்டு வட்டி போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மாசம் மாசம் பத்தாயிரம் வர மாதிரி இருக்கும். இதே நான் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வாடகைக்கு வீட்டுக்கு போறேன்னா ஒரு ஒன் டைம் டெபாசிட்டா பதினஞ்சு லட்சம் கொடுத்துருங்க, ஈஸியா முடிஞ்சிடும். ஸோ ஆஸ் அ நான் ஒரு டெனண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நீங்க சொல்றதுதான் ரொம்ப நல்லது. ஆனா அதை வந்து லேண்ட்லார்டு அக்செப்ட் பண்ணுவாங்கன்னா அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
சார்? இப்போ பொதுவாக வந்து ஒரு வீடு வாடகைக்கு போகிறோம், அந்த வீட்டில் வந்து ஒரு சில விஷயங்கள் நமக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா நம்ம அடுத்த வீடு மாறிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம ஒரு ஒன் மந்த் நோட்டீஸ் பீரியட் மாதிரி அவங்கள்ட்ட சொல்லிட போகிறோம், மாறிக்கிறோம் அப்படின்ட்டு நிறைய காரணங்களை சொல்லி நம்ம ஈஸியாக சுவிட்ச் ஓவர் ஆயிடலாம்.
பட் நம்ம இதே இது வந்து ஒரு லீஸுக்கு போகிறோம், ஒரு ஒத்திக்கு போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒன் இயர் லாக்இன் பீரியட் இல்லை two years lock in period fix பண்ணிட்டு தான் நம்ம போகிறோம். அப்போ அந்த டூ இயர்ஸில் நீங்கள் என்ன தான் நினச்சாலும் நீங்கள் மாறவே முடியாது. உங்களுக்கு பிடிக்கல, கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு உடனடியாக சுவிட்ச் ஓவர் பண்ணவே முடியாது. ஏன்னா லீஸுக்கு விடக்கூடிய ஓனர் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏதோ தேவை இருக்குது, அதனால தான் அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து லீஸுக்கே விட்டுருக்காரு. அவர் வந்து அந்த பணத்தை பேங்க் டெபாசிட் பண்ண போகிறது இல்லை, பேங்க்ல போய் ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட்லேயோ அந்த மாதிரி போட போகிறது இல்லை. அவர் ஏதாவது பிஸ்னஸ் நடத்துவார், இல்லை அவர் வந்து ஏதோ ஒரு பிஸ்னஸில் அவருக்கு கடன் பிரச்சனை இருந்திருக்கும், அவருடைய கடனை கொடுப்பதற்காகவோ இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேற ஏதாவது real estate இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ வாங்கியிருப்பார். அப்போ அவரால் வந்து அதை திருப்பி கொடுக்க முடியாதுல்ல இமீடியட்டா. அப்போ அந்த மாதிரியான சிக்கல்களும் இருக்குதானே.
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சிக்கல் இது. என்னன்னாக்கா, நான் வெளியில போகணும் அப்படின்னு பார்த்தா நான் வந்து அந்த இடத்துல ஒரு ஒரு வலையில போய் மாட்டிக்கிற மாதிரி. ஸோ இது எப்படின்னா, தமிழ்நாடை பொறுத்த அளவுக்கு ஒரு சின்ன ஒரு இது இருக்கு. என்ன இருக்குன்னா, நான் ஒரு இடத்துக்கு போறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் வந்து பார்ப்பாங்க. அந்த ரெண்டு மூணு மாசத்துல வந்து கம்ஃபர்ட் கரெக்டா இருக்கான்னு பார்ப்பாங்க. இப்போ ஜென்ரலா வந்து நீங்க வெயில் காலத்துல வந்து ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த இடத்துல ஒரு தண்ணி நிற்கக்கூடிய ஏரியாவா இருக்கு, வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா,
நிறைய இடத்துல தண்ணியே வராது மே மாசத்துல.
மே மாசத்துல தண்ணி வராத இடத்துலயும் இருக்கு. ஐ மீன் அதே மாதிரி ஜூலை ஆகஸ்ட்ல ஒரு நல்ல மழை பெய்யுது அப்படின்னா தண்ணி வீட்டுக்குள்ள வந்தாலும் ரெண்டுமே ப்ராப்ளம். எனக்கு தண்ணி கிடைக்கல, இன்னொன்னு தண்ணி கிடைக்குது, ரொம்ப தண்ணி வீட்டுக்குள்ள வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ஃபேமிலியில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா இந்த வீடு நமக்கு செட் ஆகல, நீங்க முதல்ல கிளம்புங்க, நம்ம கிளம்பிடலான்னு பார்ப்பாங்க. ஆனா அப்ப என்ன ஆயிடும்னா, உங்களுடைய ஃபைவ் லேக்ஸோ டென் லேக்ஸோ ஃபிஃப்டீன் லேக்ஸோ போய் மாட்டிக்கும். இப்போ பிசினஸ்ல போட்டிருந்தா கூட அவர் எடுத்து கொடுத்துருவாரு. இப்போ உங்ககிட்ட இருந்து வாங்கின ஃபிஃப்டீன் லேக்ஸை வாங்கி அவர் ஒரு கல்யாணம் பண்ணிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் பொண்ணு கல்யாணம் பண்ணிருக்காரு. அப்ப என்ன பண்ண முடியும்? அவருக்கு எப்ப அந்த ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரும், அது எப்ப உங்களுக்கு எப்ப திருப்பி கொடுப்பாரு? ஏன்னா அவர் நினைச்சிருப்பாரு என்ன, அவரோட கிரெடிட் ஸ்கோர் என்ன, அவருடைய பேக்ரவுண்ட் என்னன்னு. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து ஒத்திக்கு போறதா இருந்ததுன்னா, அதாவது ஒரு நோன் லேண்ட் லார்டு பிளஸ் வந்து அவருக்கு வந்து கேஷ் சர்ப்ளஸா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க வந்து ஒத்திக்கு போகணுமே தவிர, முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என்ன சொல்றேன்னா நைன்டி நைன் பர்சன்ட் வந்து it is preferable to go for rental agreement.
இப்போ நிறைய டெனன்ஸுக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்குது சார். அதாவது வந்து இப்போ நம்ம லீஸுக்கு போகிறது உண்மையாலே நல்லதா? நம்ம வந்து ஒரு சட்டன் அமௌண்ட் கொடுக்குறோம், ஒரு ப பத்து லட்ச ரூபா கொடுக்குறோம் லீஸுக்கு அப்படின்னா அதை அவங்க திருப்பி தந்துருவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து சரியாக திருப்பி தர மாட்டாங்க, சொன்ன தேதிக்கு கொடுக்க மாட்டாங்க, இழுத்தடிப்பாங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து அவங்களுடைய டேர்ம்ஸுக்கு நம்மளை உட்கார வைப்பாங்க. இப்போ அதனால நம்ம வந்து ஃபியூச்சராக வேற எதுவும் எங்கேயுமே போகவும் முடியாது, அவங்க சொல்கிறத கேட்க வேண்டிய நிலைமை வரும். சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு டென் லேக்ஸ் வந்து லீஸுக்கு போகிறீங்க, ஒரு ஃபைவ் இயர்ஸ் இல்லை த்ரீ இயர்ஸ் போகிறீங்க அப்படின்னா அதில் அந்த வீட்டுக்கான மெயின்டெனன்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் தான் பார்க்க வேண்டியது வரும். அப்போ பெயிண்ட்டு நான் இந்த மாதிரி கொடுக்கல, பெயிண்ட் அடிக்கணும், நீங்கள் இந்த மாதிரி எல்லா வாழையுமே டேமேஜ் பண்ணி வச்சுருக்கீங்க, பைப்பு வந்து உடச்சிருக்கீங்க, அது இதுன்னு சொல்லி அந்த லீஸ் அமௌண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அதுலேயே வந்து எப்படியாவது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து ரிகவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி முழுமையாக கிடைக்காது அப்படின்றாங்களே.
கண்டிப்பாக கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்க, நீங்க முடிவு பண்ணிட்டு நீங்க லீஸை வெக்கேட் பண்ணிட்டு அதே ஊர்ல இருந்தீங்கன்னாவாது உங்களால ஃபாலோ பண்ண முடியும். இப்போ நான் இதை லீஸை வெக்கேட் பண்ணிட்டு நான் ஒரு துபாய்க்கு போயிடுறேன், நான் சிங்கப்பூர் போறேன்னா இப்போ அந்த வேலையை நான் கவனிப்பேனா, இல்ல என்னோட லேண்ட்லார்டு கிட்ட உட்காந்து இந்த நான் கொடுத்த பத்து லட்சத்தை நான் ரெக்கவர் பண்றதுக்காக கவனிச்சிட்டு இருப்பேன்? இல்லைன்னா ஒரு பேங்கர்னு வச்சுக்கோங்க, ஒரு பேங்க்ல ஒரு கிளார்க்கா இருக்கேன். ஸோ அப்போ எனக்கு வந்து ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபர் கிடைச்சது, என்னோட ஊருக்கு போறதுக்கான ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருது அப்படின்னா பசங்களோட படிப்புக்காக டிரான்ஸ்ஃபருக்காக போவேனா இல்ல இதுக்காக? அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி ஒரு பாத்ரூம், இப்போ வந்து பாத்ரூம் எடுத்தீங்கன்னா அவங்க ஃபுல்லா ரெனோவேட் பண்ணணும் அப்படின்ட்டாங்க, கிச்சனை ஃபுல்லா நாங்க ரெனோவேட் பண்றோம் அப்படின்னீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து எக்ஸ்பென்சஸ்ல காமிச்சிட்டு பாதி தான் கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. இது பெரிய ப்ராப்ளம் தான் சார் இது.
அதே மாதிரி லீஸ் அக்ரிமெண்ட் அப்படின்றது ஒரு ஒயிட் பேப்பரில் இருக்குது, இல்லை வந்து அது ப்ராப்பராக ஒரு டாக்குமெண்ட்டாக நம்ம ரெடி பண்ணல, ஒரு அட்வொகேட்டுடைய ஹெல்ப்போட ரெடி பண்ணல அப்படின்னா அது இன்னும் பெரிய சிக்கலை தரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நான் இது மாதிரி பத்து லட்சம் உன்ட்ட வாங்கவே இல்லையே, நீ வந்து என்கிட்ட ஒரு வாடகைக்கு தானே இருந்த அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறதாகவும், அதே மாதிரி வைஸ் வர்ஸா வந்து இது என்னுடைய வீடு நீ என்ன வந்து கேட்குற அப்படின்னு சொல்கிறதாகவும், அந்த மாதிரியான நிறைய சம்பவங்களை நம்ம பார்க்க முடியுது ஊடகங்கள் மூலமாக. ஸோ இந்த லீஸ் அக்ரிமெண்ட்டை பொறுத்தவரையில் எப்படி நம்ம பண்ணணும்?
ஸோ இதுக்குள்ள சொல்யூஷன் வந்து மூணு விதமான சொல்யூஷன் சொல்றேன். ஃபர்ஸ்ட் சொல்யூஷன் வந்து என்ன சொல்றேன்னாக்க, நீங்க Rental Agreement போடுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டும் நான் என்ன சொல்றேன்னா மினிமம் ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டாம்ப் பேப்பர்ல போடுங்க. ரெண்டல் அக்ரிமெண்ட்னா அது வந்து ஷார்ட் டேர்ம் இன் நேச்சர். இன்னைக்கு வந்து ஒரு அட்வொகேட் கிட்ட போய் நீங்க வாங்குனீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களால வந்து ஒரு நல்ல ரெண்டல் அக்ரிமெண்ட் பண்ண முடியும். இல்ல அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்டாம்ப் பேப்பர் கொடுக்குற வெண்டர் கிட்டயே சொல்லி எனக்கு வந்து பண்ணி கொடுன்னா ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கேட்டா கூட, அதாவது நூறு ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் இரநூறு ரூபாய்க்கு நீங்க வந்து அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா லெவன் மந்த்ஸ்க்கு உள்ள ரெண்டல் அக்ரிமெண்ட் வந்து ஸ்டாம்ப் பேப்பர்ல போட்டு கொடுப்பாரு. நீங்க ரெண்டு காப்பி எடுத்து ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு ரெண்டு விட்னஸ் போட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டல் அக்ரிமெண்ட் பொறுத்தளவுக்கு நீங்க வந்து சேஃப்கார்ட் பண்ணிக்கலாம். பதினோரு மாசத்துக்கும் இருக்கலாம், ஆறு மாசத்துக்கும் இருக்கலாம், மூணு மாசத்துக்கும் இருக்கலாம். ஆதார் கார்டும் பேன் கார்டும் கீழே வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா both tenant and landlord are protected.
In general வந்து லாக்இன் பீரியட் அப்படின்றது எவ்வளோ மந்த் இருந்தால் நல்லது சார் ஒரு ஒரு டெனண்ட்டுக்கு சேஃப்?
So ஒரு சேஃப். நான் வந்து என்ன சொல்லுவேன்னா ஜென்ரலா வந்து டெனன்ட் பொறுத்தளவுக்கு அவரும் வந்து தேடி அது வராரு. அதே டைம்ல புரோக்கர் இப்போ வந்து புரோக்கரேஜ் கொடுத்து கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நோ புரோக்கர் வரதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. நோ புரோக்கரா இருந்தா உங்களுக்கு புரோக்கரேஜ் எதுவும் வராது. நோ புரோக்கர்ல நீங்க போனா கூட நீங்க ஒரு பிரீமியம் மெம்பர்ஷிப் எடுத்தீங்கன்னா ஒரு three thousand six hundred rupees வரைக்கும் நீங்க பே பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா நீங்க புரோக்கரேஜ் வழியா பே பண்ணீங்கன்னா ஒன் மந்த் ரெண்ட் கூட கொடுத்துருப்பீங்க.
இல்லை, நான் இப்போ நான் ப்ரோக்கரேஜ் கேட்கல, நான் கேட்குறது வந்து லாக்இன் பீரியட். இப்போ உதாரணத்துக்கு ஒரு லெவன் மந்த்ஸை சொல்கிறீங்க. இப்போ ஒரு டெனன்ட் வந்து லெவன் மந்த்ஸு நம்ம வந்து ஒரு லீஸ் அக்ரிமெண்ட் பண்ணிக்கலாம், தேர் ஆன் வந்து நம்ம வந்து ரினியூ பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டேர்ம்ஸுக்கு போகணுமா, இல்லை ஒரு டூ இயர்ஸ் அப்படின்றது தான் சேஃபான டைம் பீரியடா? இந்த மாதிரி லாக்இன் பீரியட் அப்படின்றது ஒரு டெனண்டுடைய பர்ஸ்பெக்டிவ்ல எது அவங்களுக்கு பெஸ்ட்?
இப்ப நான் போடுற என்னுடைய என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வேணா நான் சொல்றேன். நான் பாக்குறதெல்லாம் வந்து என்ன சொல்வேன்னா, நான் ஒரு டெனண்ட்டை உள்ள கூட்டின்னு வந்து உள்ள உட்கார வச்சு பெயிண்ட் பண்ணி எல்லாம் அவனுக்கு வேணுங்கிற மாதிரி பண்ணி கொடுக்கறதுங்கிறது it's it takes time. நான் ஜென்ரலாக என்னோட போடுற அக்ரிமெண்ட்ல நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, மினிமம் நீங்க டுவெண்ட்டி டூ மந்த்ஸ் இருக்கணும்னு சொல்லுவேன். அதாவது இந்த அக்ரிமெண்ட் பீரியட்லயும் நீங்க இருக்கணும். அதுக்கப்புறம் நான் ஒரு லெவன் மந்த்ஸ் கழிச்சு இன்னொரு அக்ரிமெண்ட் போடுவேன், அந்த அக்ரிமெண்ட் பீரியட்லயும் இருக்கணும். ஏன் அந்த மாதிரி டுவெண்ட்டி டூ மந்த்ஸ்ன்னு சொல்றேன்னா, அது அவருக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. ஏன் வந்து டெனண்ட்டுக்கு அது நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு ஸ்கூலுக்கு போறேன், இல்ல தேடுறேன், இல்ல ஒரு புரோக்கரேஜ் கொடுத்து வந்திருக்கேன், ஒரு புரோக்கரேஜ் ஃபீஸ் கொடுத்து வந்திருக்கேன்னா அட்லீஸ்ட் அவரை வந்து அது வந்து டுவெண்ட்டி டூ மந்த்ஸ்ல அவரால் எடுத்துக்க முடியும். ஸோ இது வந்து point number one. Point number two வந்து என்னன்னா, ரெண்டு பேருக்கும் அந்த ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கணும். என்ன ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கணும்? ஒரு சமயம் டெனன்ட் வந்து ஏதாவது ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டியோ இல்ல அந்த அசோசியேஷன்ல இருந்து ஏதோ ஒரு எஸ்கலேஷன் பண்றாங்க, ஏதோ சம்திங் is happening அப்படின்னா, நான் அப்ப வந்து என்ன பண்ணணும்னா ஒரு டூ மந்த்ஸ் நோட்டீஸ் பீரியட், அந்த லெவன் மந்த்ஸ் பீரியடுக்குள்ளேயே டூ மந்த்ஸ், நீங்க கேட்குற ஒன் மந்த் கிடையாது, டூ மந்த்ஸ் நோட்டீஸ் பீரியட் கொடுத்து நான் வெக்கேட் பண்ணணும். அதே மாதிரி எனக்கு ஒரு எமர்ஜென்சி இருக்கு, நான் வந்து எனக்கு ஒன்று தேவை அப்படின்னா நானும் அவர்கிட்ட சொல்லிட்டு டூ மந்த்ஸ்ல போகலாம். இப்போ அவர் ஒரு டெனன்ட் என்கிட்ட வராரு, வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு வந்து அப்ராட்ல ஒரு ஜாப் கிடைக்குது. ஸோ அவருக்கு வந்து கேரியர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த டைம்ல போகும்போது என்ன பண்ணலாம்னா, அவரும் வந்து ஒரு டூ மந்த்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டு he can move out. இப்போ என்ன பண்ணலாம்னா, they can also have a new term called hardship allowance. Hardship அலவன்ஸ்னா என்ன? நீங்க கஷ்டப்பட்டு நீங்க கண்டுபிடிச்சு நீங்க வைக்கிறீங்க, அதே மாதிரி உங்களுக்கும் தேவைன்னா நீங்க போய் பண்றீங்கன்னா நீங்க ரெண்டு பேருமே வந்து அக்ரிமெண்ட் பண்ணிக்கலாம். என்ன பண்ணிக்கலாம்னாக்க, நான் இனிஷியலா என்னுடைய இது தாட் ப்ராசஸ் வந்து என்ன, டுவெண்ட்டி டூ மந்த்ஸ் நீ இருக்கணும், first agreement and second agreement twenty two months இருக்கணும். ஒரு சமயம் இந்த டுவெண்ட்டி டூ மந்த்ஸ்ல நீ என்னை விட்டுட்டு போற அப்படின்னா, I am also நானும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போடணும், நானும் பெயிண்ட் அடிக்கணும், என்னோட டைம் வேஸ்ட் ஆகுது, நீயும் போய் தேடணும். ரெண்டு பேரும் என்ன பண்ணான்னா ஒன் மந்த்துக்கு வந்து உள்ள ஒன் மந்த்துக்குள்ள ரெண்ட்டை வந்து ஹார்ட்ஷிப் அலவன்ஸ் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, இது எல்லாமே நீங்க டாக்குமெண்ட் பண்ணி அந்த நூறு ரூபா ஸ்டாம்ப் பேப்பர்ல போட்டீங்கன்னாக்க உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளம் வராது. இது வந்து Rental Agreement. இது point number one. Point number two, நீங்க கேட்டது வந்து என்னன்னா லீஸ் அக்ரிமெண்ட். ஜென்ரலா வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ninety nine percent of the people are preferring only normal rental agreement less than eleven months. அது ஏன் லெஸ் தேன் லெவன் மந்த்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா, லெவன் மந்த்ஸ்க்கு மேல போச்சுன்னா it is important that you register that agreement. அது ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு மினிமம் ஒன் பர்சன்ட் ஆகும். அந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கோ அங்க இருக்கிற சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல one percent of the rent எடுத்து நீங்க அவங்க கிட்ட ஃபீஸா கொடுத்தாதான் நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ ஜென்ரலா சென்னையை பொறுத்த அளவுக்கு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி, அதாவது நான் என்ன சொல்றேன்னா ஒரு மூணு கோடி ரூபா, ரெண்டு கோடி ரூபா, நாலு கோடி ரூபா ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா தயவு செஞ்சு இந்த ஒன் பர்சன்ட் பத்தி கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணிங்க. ஆனா இதே ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி, ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் தான் வாடகை வருது, ஆனா அந்த கொடுக்குற நீங்க கொடுக்கக்கூடிய டெனன்ட் வந்து ஒரு பேங்க்லயோ இல்ல ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராவோ இல்லைன்னா வந்து ஒரு பிரைவேட் பெரிய ஒரு பிரைவேட் கம்பெனில நல்ல ஒரு இடத்துல வேலை செய்யறாரு, அவர் ஐடி கார்டுலாம் கொடுத்துருக்காருன்னா நீங்க வந்து இந்த ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. இது Rental Agreement பொறுத்த அளவுக்கு. ஒத்திக்கு பொறுத்த அளவுக்கு நீங்க கேட்ட மாதிரி நான் வந்து என்ன சொல்றேன்னா, நீங்க ரெண்டு வட்டி கொடுத்து, அதாவது நான் என்ன சொன்னா பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு வாடகைன்னா நீங்க அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்கணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீங்க கொடுத்து பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க தயவு செஞ்சு அதுல நிறைய ரிஸ்க் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்குங்க. இன்னொன்று வந்து என்னன்னா, அதுல நீங்க சப்லெட் ப்ரொவிஷன்ஸ்னு ஒன்று இருக்கு. சப்லெட்டிங் ப்ரொவிஷன்ஸ்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு சமயம் நான் வந்து நான் விட்டுட்டு எனக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நான் ஒரு டெனண்டா இருக்கேன்னா அதுல ஒரு பேராகிராஃப் எழுதிக்குங்க. என்ன பேராகிராஃப்னா, என்னால முடியலன்னா, உன்னால கொடுக்க முடியலன்னா அதை எடுத்து நான் இன்னொருத்தருக்கு நான் சப்லெட் பண்ணிட்டு அந்த பணத்தை நான் வாங்கிப்பேன். இந்த ப்ரொவிஷனை யூஸ் பண்ணி நிறைய பேர், ஈவன் வந்து ஒரு சில ரிட்டையர்ட் ஜட்ஜஸ், ஓகே பேர் சொல்ல விரும்பல, ஒரு சில ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் கூட என்ன இருக்காங்கன்னா, அவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, ஓகே ஏற்கனவே ஒருத்தர் வந்து ஒரு லாங் டேர்ம் லீஸ் எடுத்துட்டார், பத்து வருஷத்துக்கு ஒருத்தர் வந்து லாங் டேர்ம் லீஸ் எடுத்துட்டார், மூணு வருஷம் கழிச்சு அவரோட பிசினஸ் ஒழுங்கா போகல, ஸோ அவர்கிட்ட என்ன ஏழு வருஷம் இருக்கு. அவர் என்னது சொல்றாரு, இந்த மாதிரி வந்து என்ன வந்தாலும் லேண்ட்லார்டால கொடுக்க முடியாது, நீங்க என்ன பண்ணுங்கன்னா எனக்கு அந்த பத்து லட்சமோ பதினஞ்சு லட்சமோ கொடுங்க, நான் என்னுடைய அக்ரிமெண்ட்டை உங்களுக்கு நான் சப்லெட் மாதிரி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் சப்லெட் பண்ணி கொடுத்துட்றாரு. ஆனா இந்த டிரான்சாக்ஷன் வந்து இவரே என்ன பண்றாருன்னா, ஓனரை வந்து இவரே, அதாவது இருக்கிற டெனண்ட்டே என்ன பண்றாருன்னா, இம்பார்ட்டண்டா உள்ள அந்த இன்னொரு, அதாவது லேண்ட்லார்டு கிட்ட போய் கொடுக்காம ஒரு ஒரு டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் ஃபோர்ஜ் பண்ணி இன்னொரு ஆளை உள்ள கொண்டு வந்து கொடுத்து விட்டுறாங்க. இவர் என்ன பண்றாரு, கடைசியா வந்தவர் அவர் வந்து பதினஞ்சு லட்சம் கொடுத்து அவர் பாரு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது, திடீர்னு பார்த்தா ஒரு ஒன் ஃபைன் மார்னிங் என்ன பண்றாங்கன்னா, the original owner comes and says that நான் தான் ஒரிஜினல் ஓனர், நீங்க வந்து என்டர் பண்ணது எல்லாமே அந்த இது எதுவுமே செல்லுபடி ஆகாது, நீங்க வெளியில போங்க. அப்போ உங்களோட entire ten lakhs and fifteen lakhs is completely gone. So இதுதான் வந்து ஒத்தியோட ப்ராப்ளம். இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு மிடில் வேயா வந்து லீஸ் அக்ரிமெண்ட் இன்னும் சொல்லலாம். லீஸ் அக்ரிமெண்ட்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இப்ப நான் வந்து ஒரு இப்ப நான் ஒரு டெனண்ட்டை நான் வந்து ஒரு புதுசா ஒரு ஸ்டார்ட் அப் பிசினஸ் பண்ணணும்னு பாக்குறேன். ஸோ ஸ்டார்ட் அப் பண்ணும்போது எனக்கு வந்து நிறைய பணம்லாம் இருக்காது. நான் வந்து என்ன பாக்குறேன்னா, ஒரு ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல நான் வந்து இன்டீரியர்ஸ்க்காக மட்டுமே ஒரு டென் லேக்ஸ் செலவழிக்கிறேன். நீங்க இந்த மாதிரி ஒரு லெவன் மந்த்ஸ் நான் அக்ரிமெண்ட் போட்டுட்டேன், நீங்க போட என்ன வந்து ஒன்னு நீங்க ரெண்ட்டை இன்க்ரீஸ் பண்றீங்க, பாயிண்ட் நம்பர் ஒன், நீங்க ரெண்ட்டை இன்க்ரீஸ் பண்றீங்க. அப்படி இருக்கும்போது என்னால இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க முடியாது. அதே டைம்ல எனக்கும் வந்து என்னன்னா ஒரு சேஃப்டி ஆஃப் ஃபைவ் இயர்ஸ் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா லீஸ் அக்ரிமெண்ட்னு சொல்லி சொல்லுவோம். அதுவும் மந்த்லி தான் நீங்க பே பண்ணுவீங்க, அந்த ஒத்தி மாதிரி கிடையாது, மந்த்லி தான் பே பண்ணுவீங்க. ஆனா ஃபைவ் இயர்ஸ் கூட நீங்க லீஸ் அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு அதுல நீங்க என்ன பண்ணா ஒன் பர்சன்ட் கொண்டு போய் அரசாங்கத்துக்கு கொடுத்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா அது ரெண்டு பக்கமும் வந்து வெல் ப்ரொடெக்டட் டாக்குமெண்ட். பிளஸ் வந்து உங்களுக்கு நீங்க ஃபைவ் இயர்ஸ் நீங்க உள்ள வந்து இன்டீரியர்ஸ் பண்ணீங்கன்னா நீங்க நல்லா பண்ணலாம். ஸோ அதனால ரெண்டல் வந்து நார்மல் சினாரியோக்கு ரெண்டல் is fine. அப்படி இல்லை நீங்க வந்து ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் நீங்க ஏதோ ஒரு பிசினஸ் பண்றீங்க, எனக்கு வந்து ரெண்டெல்லாம் இன்க்ரீஸ் ஆகக்கூடாது, எனக்கு ஃபைவ் இயர்ஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா lease agreement for five years with registration போங்க. பதினோரு மாசத்துக்கு மேல நீங்க என்ன பண்ணாலும் ரெஜிஸ்டர் பண்ணணும். மூணாவது ஆப்ஷன் வந்து என்னன்னா ஒத்திக்கு போனீங்கன்னா சப்லெட் ப்ரொவிஷன்ஸோட பண்ணிக்கலாம்.
வீடு தேடுபவர்களை பொறுத்தவரையில் அவங்களுக்கு வாடகை வீடு அப்படின்றது ஒரு கம்ஃபர்டபுளாக தருது. அதே மாதிரி ஒரு லாங் டைம் வந்து ஸ்டே பண்ணணும், அவங்க வந்து இந்த ஏரியா எனக்கு பிடிச்சிருக்கு, இங்கே தான் வந்து என்னுடைய பசங்க வந்து படிக்க போகிறாங்க, நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் நான் இந்த ஏரியாவில் தான் இருக்க போகிறேன் அப்படின்னு அந்த ஏரியா பற்றி நல்லா தெரிஞ்சவங்க அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு லீஸுக்கு ஒரு வீடு அமையுது அப்படின்னா லீஸை வந்து அவங்க கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் சார். இப்போ நம்ம வந்து நிறைய டெனண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பேசணும். அதே மாதிரி இப்போ லீஸுக்கு விடுறாங்கல்ல லேண்ட்லார்டு, இப்போ அவங்களுடைய பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து சில விஷயங்கள் பார்ப்போம்.
லேண்ட்லார்ட்
இப்போ அவங்கள பொறுத்தவரை இல்லை, இப்போ இந்த லீஸுக்கு விட்ட அமௌண்ட்டை அந்த அமௌண்ட்டை எங்கே போய் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இன் ஜென்ரலாக வந்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் எப்படி இருக்குது? ஏன்னா இது நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. நம்ம வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்குறோம், அவங்க நம்மள்ட்ட வந்து நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு எந்த வாடகையும் வாங்குறது இல்லை, திருப்பி அந்த பத்து லட்ச ரூபாய் அஞ்சு வருஷம் கழிச்சு கொடுத்துட்றாங்களே, இதுல என்ன அவங்களுக்கு லாபம் இருக்கும்? மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபா நம்மள்ட்ட இல்லை பன்னெண்டாயிரம் ரூபா நம்மள்ட்ட வாங்குறாங்க, வாடகை வாங்குறாங்கன்னா அட்லீஸ்ட் அவங்களுக்கு அதுல ஒரு லாபம் இருக்கும். நம்மள்ட்ட வாங்கின பணத்தை அவங்க திருப்பி நம்மள்ட்டே கொடுத்துட்றாங்களே, இதுல எப்படி லாபம் இருக்கும் அப்படின்ற கேள்வி நிறைய பேத்துக்கு வர்றது உண்டு.
ஜென்ரலா கண்டிப்பாக நான் ஒரு பிஸ்னஸ் பண்றேன்னு வச்சுங்களேன் சார். பிஸ்னஸ் பண்றவருடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசமான ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இருபத்தஞ்சு பர்சன்ட்ல இருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் பண்ணுவாங்க. ஸோ அப்படின்னா என்கிட்ட ஒரு கேபிட்டல் இருக்கு, என்கிட்ட ஒரு அஞ்சு லட்சம் கேபிட்டல் இருக்குன்னா அந்த கேபிட்டலுக்கு நான் முப்பது பர்சன்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா five lakhs capital thirty பர்சன்ட்னா ஒன்றரை லட்சம் ரூபாய். ஸோ இதே நான் வீடை வந்து வாடகைக்கு விடுறேன், பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் வாடகைக்கு விடுறேன்னா எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? பத்தாயிரம் இன்ட்டு பன்னெண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க எனக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் கிடைக்கும். ஸோ நான் ஒரு பிசினஸ் மேனா இருக்கேன், எனக்கு வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின்னு சொல்லுவோம். ஸோ பிஸ்னஸ்ல எனக்கு நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேல இருந்ததுன்னா ஒத்திக்கு வந்து நான் ஒரு லேண்ட்லார்டா இருக்கேன்னா எனக்கு ஒத்தி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு வந்து நான் ஒரு பிசினஸ் மேனா இருக்கும் போது கூட எனக்கு வந்து பன்னெண்டு மாசமும் ஒரே மாதிரி இருக்காது. ஆனா எனக்கு வந்து ஒரு twenty five percent to thirty percent in year எடுக்க முடியும்னா கண்டிப்பாக ஒத்திக்கு கொடுக்கறது தான் நல்லது. இது வந்து point number one. Point number two வந்து நான் ஏற்கனவே மூணு வட்டிக்கு நான் கடன் வாங்கிட்டேன். நல்லா கேட்டுக்கோங்க, நான் மூணு வட்டிக்கு நான் ஏற்கனவே ஒரு இடத்துல கடன் வாங்கிட்டேன். இப்போ நான் அந்த மூணு வட்டிங்கிறது எவ்வளவு? முப்பத்தாறு பர்சன்ட். இப்போ அந்த முப்பத்தாறு பர்சன்ட்டுக்கு நான் மாசம் மாசம் கட்டுறதுக்கு பதிலாக நான் உங்ககிட்ட நான் என்ன பண்றேன், ரெண்டு வட்டிக்குள்ள இதை வந்து என்னோட ப்ராப்பர்ட்டியை கொடுத்து நான் வந்து அதை கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு நான் வந்து என்ன சொல்றேன்னா பரவாயில்ல, எனக்கு வந்து at least I'm saving some interest. So அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு லேண்ட்லார்டு வந்து என்ன ப்ரிஃபர் பண்ணுவாருனாக்க, சரி பரவாயில்ல என்னோட காஸ்ட் ஆஃப் பாரோயிங் வந்து கம்மியாகுது அதனால கொடுக்கலாம் அப்படிங்கிறது வருவார். மூணாவது வந்து என்னோட கிரெடிட் ஸ்கோர், என்னோட கிரெடிட் ஸ்கோர் வந்து கம்ப்ளீட்லி ஸ்பாயில்டு. இப்போ என் கிரெடிட் ஸ்கோர் கண்டு கம்ப்ளீட்லி ஸ்பாயில்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் இது வரைக்கும் ஏற்கனவே வாங்கின லோனுக்குலாம் நான் ஒழுங்காவே பே பண்ணல, பட் எனக்கு வந்து கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு. இப்போ என் பையனை வந்து நான் வந்து அடுத்த மாசம் நான் வந்து காலேஜுக்கு அனுப்பணும்னு வச்சுக்கோங்க சார். அடுத்த மாசம் எங்க இந்தியாலயோ அப்ராட்லயோ நான் காலேஜுக்கு அனுப்பணும், என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், இம்மீடியட்டா எனக்கு இது வந்து ஒத்திக்கு மாதிரி கொடுத்தா கூட அட்லீஸ்ட் நான் வந்து ரெக்கவர் பண்ணலாமா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்க மட்டும்தான், இந்த மாதிரி உள்ள லேண்ட்லார்ட்ஸ் மட்டும் தான் வந்து பண்றாங்க. அதனாலதான் அவங்களால திருப்பி கொடுக்கும் போது கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
பட் அதே நேரத்தில் இப்போ கடன் பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய லேண்ட்லார்டு வந்து லீஸுக்கு விடுறாங்க அப்படின்னா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் நிறைய பாப்புலர் பீப்புள் இருக்காங்கல்ல, இப்போ ஓரளவு பொலிட்டீஷியனாக இருப்பாங்க, அந்த ஏரியாவில் அட்வொகேட்டாக இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து லீஸுக்கு விட்றாங்கனாலே நிறைய பேர் போய் லீஸுக்கு வாங்கவே மாட்டாங்க. ஒரு சின்ன பயம் இருக்கும். ஏன்னா நம்ம பணத்தை திருப்பி தருவாங்களா இல்லையா, ஏன்னா அப்புறம் அவங்க லீகலாக வந்து இதை நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னு சிவில் கேஸ் ஏதாவது போட்டாங்க அப்படின்னா அது பிரச்சனையாகும். அந்த மாதிரியெல்லாம் ஒரு பயம் வர்றது உண்டு.
கண்டிப்பாக
ஸோ இந்த நிறைய விஷயங்களை நம்ம வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் இப்போ லீஸுக்கு போகிறவங்க பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து வரி கட்டுறதுக்கு வரிசையில் நிற்க தேவையில்லை. சொத்து வரி, தண்ணீர் வரி அப்படின்னு நிறைய வரிகள் போடுறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து லைனில் நிற்க தேவையில்லை. நம்மளுடைய வீட்டு வாடகை அப்படின்றது இன்க்ரீஸே ஆகாது. ஏன்னா நம்ம லாக்இன் பீரியடாக ஃபைவ் இயர்ஸ் போட்டிருக்கோம். இல்லை நம்ம நம்பர் ஆஃப் இயர்ஸ் எந்த எவ்வளோ இயர்ஸ் போடுறோமோ அந்த இயர்ஸில் வந்து நமக்கு வந்து அந்த ஏரியாவில் எல்லாத்துக்கும் வாடகை ஏறினாலும் கூட நமக்கு ஏறாது அப்படின்ற ஒரு கம்ஃபர்டபிலிட்டி அப்படின்றது இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்து லீஸுக்கு போன வீடு உங்களுக்கு எந்த வகையிலையும் ஒரு க்ரௌத்தை தரலை, இயல்பாகவே உங்களுக்கு எல்லாம் நெகட்டிவாக நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இம்மீடியட்டாக உங்களால் சுவிட்ச் ஓவர் ஆக முடியாது. இந்த மாதிரியான சிக்கல்களும் இருக்குது.
கண்டிப்பாக. ஸோ அதனாலதான் வந்து என்ன சொல்றேன்னா, ரெண்டு பக்கம் ப்ரொடெக்ட் பண்றதுக்கு சப்லெட்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. நான் இன்னொன்று வந்து என்ன சொல்லுவேன்னாக்கா, இந்த மாதிரி கேஒய்சி எப்படி வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல கேஒய்சி பண்றோமோ, இந்த மாதிரி ரெண்டல் அக்ரிமெண்ட் பண்ணும்போது நீங்க ஃபுல் கேஒய்சி பண்றது நல்லது. ஃபுல் கேஒய்சினா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, யார் யாரெல்லாம் அந்த வீட்டுல தங்க போறாங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ். அதே மாதிரி லேண்ட்லார்டா இருந்ததுன்னா அந்த டாக்குமெண்ட்ஸும் வந்து லைக் லேண்ட்லார்ட்னா இப்போ ரெண்டு லேண்ட்லார்ட் இருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் சேர்ந்து இருக்காங்கன்னா அவங்களுடைய Aadhaar card and PAN card. So எல்லாருமே வந்து ஒரு கேஒய்சி மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டா நீங்க திருப்பி சப்லெட் பண்றதா இருந்தா கூட அந்த ஒரு ப்ரொவிஷன்ஸ் ப்ராப்பரா இருந்ததுன்னா உங்களால வந்து ஓரளவுக்கு ரெக்கவர் பண்ணலாம்னு சொல்லி சொல்லலாம் சார்.
வியூவர்ஸ், நீங்கள் வீடு தேடக்கூடிய நபர்களாக இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாடகை வீடு சிறந்ததா இல்லை நம்ம வந்து லீஸுக்கு ஒரு ஒத்திக்கு போகிறது அப்படின்றது ஒரு டெனண்ட்டுக்கு பயன் தருமா அப்படின்ற கமெண்ட்டையும் நீங்கள் சொல்லுங்கள். Thank you.
Thank you.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ஈடி தமிழ் ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.